வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். ஆழ்வார்களுக்குள்ளே கடைசி ஆழ்வாராக அவதரித்தவர் திருமங்கை ஆழ்வார். அவருக்கு நீலன், கலியன் என்றுதான் முன்னால் பெயர் இருந்தது. தான் ஒரு சிற்றரசராக இருந்து பல கைங்கரியங்களை செய்து வந்தார். ஆனால் ஒரு முறை பகவானிடத்திலேயே கொள்ளையடிப்பதற்காக வந்தபோது பகவான் அவரை திருத்தி அவருக்கு திருமந்திரம் என்கிற எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசித்து அவரை ஆழ்வாராக மாற்றினார். அந்த திருமங்கை ஆழ்வார் அர்ச்சாவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு உடையவர். ஒவ்வொரு ஊராகச் சென்று பகவானை தரிசித்து அங்கிருக்கக்கூடிய கோவில், அதனுடைய இயற்கை சூழல், பகவானுடைய அழகு, இது அனைத்தையுமே பல இடங்களிலே வர்ணித்திருக்கிறார். ஆழ்வார்களுக்குள்ளே ஒவ்வொரு ஆழ்வாருக்கு ஒவ்வொரு இடத்தில் ஈடுபாடு இருக்கும். பொதுவாக பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவர்கள் மூணு பேருமே வைகுந்தத்தில் இருக்கக்கூடிய பரமபதநாதன் அவரிடத்துல தான் மிகுந்த ஆசை உடையவர்கள். திருமழிசை ஆழ்வாருக்கு நம்முடைய மனதுக்குள்ள பகவான் மறைந்து இருக்கிறாரே, அந்தர்யாமி என்கிற பெயரோடு, அந்த பகவானிடத்துல தான் அதிகமான ஈடுபாடு உண்டு. அதுவே நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் இவர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் கண்ணனைத் தவிர வேறு தெய்வம் கிடையாது, கண்ணனிடத்துல பக்தி தான் அவர்களே என்று சொல்லும் அளவுக்கு கண்ணனிடத்தில் ஆசையோடு இருந்தார்கள். குலசேகராழ்வார் ராமனுக்கு மீதூர்ந்த தெய்வமே கிடையாது என்று ராமபக்தராக இருந்தார். தொண்டரடிப்பொடியாழ்வாரும் திருப்பாணாழ்வாரும் ஸ்ரீரங்கம் என்கிற ஒரே ஒரு திவ்யதேசத்துல மட்டும் ஆசை கொண்டிருந்தார்கள். திருவரங்கநாதனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் தொழமாட்டேன், பகவானுடைய மற்ற வடிவங்களை கூட தொழமாட்டேன் என்கிற ஆசையோடு அவர்கள் இருந்தார்கள். அந்த வரிசையில் திருமங்கை ஆழ்வாரை பார்த்தோம் என்றால் பொதுவாக எல்லா திவ்யதேசங்களிலுமே திருமங்கை ஆழ்வாருக்கு ஆசை உண்டு. எங்கு போனாலும் மற்ற ஆழ்வார்கள் கூட ஒவ்வொரு திவ்யதேசத்துக்கும் போய் பாடினார்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு சிறப்பான குதிரை, ஆடல்மா என்கிற குதிரை உண்டு. அது பேரில் ஏறி அமர்ந்து கொண்டுதான் மேல வடக்க பதரீகாசிரமம் ஹிமாச்சலத்தில் இருக்கிறதே, அந்த பதரீகாசிரமம் வரை சென்று அங்கிருந்து தொடங்கி தெற்கு கோடியில் இருக்கும் திவ்யதேசம் வரை அனைத்து ஊர்களுக்கும் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அந்த திருமங்கை ஆழ்வார் மொத்தம் ஆறு பிரபந்தங்களை பாடியிருக்கிறார். பெரிய திருமொழி என்பது முதல் பிரபந்தம். வயலாலி மணவாளன் பகவானிடத்தில் இவர் திருடப்போன போது அந்த பகவான் மந்திரத்தை உபதேசித்து இவரை திருத்தினாரே, அது நடந்த உடனே முதல் முதலில் ஆழ்வார் பாடத் தொடங்கினது வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து என்று பெரிய திருமொழி என்கிற பிரபந்தத்தை துவங்கினார். அதற்கடுத்தது திருக்குறுந்தாண்டகம் என்கிற பிரபந்தம், அடுத்தது திரு எழுகூற்றிருக்கை, மேல சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருநெடுந்தாண்டகம் என்று ஆறு பிரபந்தங்களை இந்த ஆழ்வார் பாடியிருக்கிறார். எத்தனையோ திவ்யதேசங்கள், கிட்டத்தட்ட எண்பது திவ்யதேசங்களை இந்த ஆழ்வார் தானே மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அத்தனை ஊர்களுக்கு சென்றிருந்தாலும் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிற திருக்குடந்தைக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் மிக நெருக்கமான தொடர்பு உண்டு. இந்த பெருமான் ஆறாமுத பெருமானுக்கு மட்டும் இருக்கும் ஒரு சிறப்பு என்னவென்றால், திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய ஆறு பிரபந்தங்களிலும் இந்த பெருமானை பற்றி பாடியிருக்கிறார். நமக்கு யாரோ ஒருத்தர் மிகவும் வேண்டினவர்னு வைத்துக் கொள்வோம். எனக்கு மிகவும் அன்பானவர் ஒருவர் இருக்கிறார். அப்ப நான் எந்த ஊருக்கு போனாலும் யாரிடத்துல பேசிக்கொண்டிருந்தாலும் அவரை பற்றி பேசாமல் என்னால் இருக்கவே முடியாது. நம் மனதில் எப்போதும் யாரோ ஒருவர் உறவினர் மனசில் இருக்கிறார் என்றால் யாரிடத்துல பேசினாலும் அவரை பற்றி பேசிவிடுவோம் அல்லவா? அதை போல திருமங்கையாழ்வார் எந்த ஊருக்கு சென்றாலும் எந்த பெருமானை பார்த்து எந்த பிரபந்தம் பாடிக்கொண்டிருந்தாலும் திருக்குடந்தை ஆராவமுத பெருமானை மறந்ததே கிடையாது. தன்னுடைய ஒவ்வொரு பிரபந்தத்திலையும் இந்த பெருமானை பற்றி விடாமல் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். முதன் முதலில் பெரிய திருமொழி என்கிற முதல் பிரபந்தம் இருக்கிறதே, அதன் தொடக்கத்திலேயே இந்த பெருமானை பற்றி பாடுகிறார். ஆவியே அமுதே எனன்னைந்துருகி அவரவர் பனைமுலை துணையா பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுதுபோய் ஒழிந்தன நாள்கள் தூவிசேரன்னம் துணையொடு புணரும் சூழ்புனல் குடந்தையே தொழுது என் நாவினால் உய்ய நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். பகவான் நாராயண நாமம், நாராயண மந்திரத்தை உபதேசித்தார் அல்லவா? நான் கண்டுகொண்டேன், இந்த மந்திரத்தை பெற்றுதான் நான் உஜ்ஜீவனம் அடைந்தேன் என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். ஆனா இதற்கு முன்னால் எப்படி இருந்தேன் இந்த பாசுரத்தில் சொல்லுகிறார். ஆவியே அமுதே எனனைந்துருகி, யார் யாரோ பெண்களிடத்திலெல்லாம் ஆசை வைத்திருந்தேன், அவளிடத்துல போய் ஆவியே நீதான் எனக்கு உயிர் போன்றவள், அமுதே நீதான் அமுதம் போல் இனிமையானவள் என்று என்னென்னமோ பேசியிருக்கிறேன். உண்மையில் ஆவியார்? ஒவ்வொரு ஆத்மாவையும் வாழ வைக்கக்கூடிய ஆவி பகவான் தான். பத்தராவி பெருமாள் என்று ஒரு ஊர்ல பகவானுக்கு திருநாமமே உண்டு. பக்தர்களுடைய ஆவியாக உயிராக அவர்தானே இருக்கிறார். அப்ப ஆவி என்று அழைக்க வேண்டும் என்றால் பகவானை சொல்ல வேண்டும். அமுதம் ஆறாவது பெருமான் தான் அமுதம். ஆனா அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்வது கிடையாது. இது ஆழ்வார் பாடுகிறார்னா நாமும் இந்த நிலையில் தானே வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ஆவியே அமுதே என நினைந்துருகி அவரவர் பனைமுலை துணையா, யார் யாரோ பெண்களிடத்தில் ஈடுபட்டு ஆசைப்பட்டிருந்தேன். பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுது போய் ஒழிந்தன நாட்கள். இதை போல எத்தனை நாட்கள் கழித்திருக்கிறேன்னு சொல்ல முடியாது. பல ஆண்டுகள் பல பிறவிகளையே இதை போல் உலக இன்பங்கள், பெண்ணிடத்தில் ஆசைப்பட்டேன்னு சொன்னால் இந்த புலன்களின் இன்பங்களிலே உலக இன்பங்களிலே ஆசை வைத்து விட்டேன் என்று பொருள் கொள்ள வேண்டும். அப்படி இருந்த என்னை பகவான் தான் திருத்தினார். தூவிசேரண்ணம் துணையோடு புணரும் சூழ்புணல் குடந்தையே தொழுது. இப்பேற்பட்ட தீயவனாக இருந்த போதிலும் ஒரே ஒரு முறை திருக்குடந்தை எம்பெருமானை தொழுதேனா, அந்த தொழுததுக்காக நாவி நாடினேன் நாடி நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். பகவான் எனக்கு மந்திரத்தை உபதேசித்தார், நான் அவருக்கு தொண்டன், என்னுடைய இலக்கே அவருக்கு கைங்கரியம் செய்வது. உலக இன்பங்கள் மிகவும் தாழ்ந்தவை, பகவானை அனுபவித்து தொண்டு செய்வதுதான் உயர்ந்த ஆனந்தம் என்பதை பகவான் எனக்கு காட்டிக் கொடுத்தான் என்று முதல் பிரபந்தம். அப்ப தொடக்கமே ஆராவமுத பெருமானை பற்றி பாடி நான் என்னென்னமோ வழிகளில் கெட்டு தெரிந்து கொண்டிருந்தேன், இவர்தான் என்னை திருத்தினார் என்று முதல் பிரபந்தத்துல பாடினார். அடுத்து திருக்குறுந்தாண்டகத்தில் மூவரில் முதல்வனாய ஒருவனை உலகம் கொண்ட கோவினை குடந்தைமேய குருமணி திரளை இன்பப் பாவினை பச்சை தேனை பைம்பொன்னை அமரரு சென்னி பூவினை புகழும் தொண்டர் என் சொல்லி புகழ்வர் தாமே என்று ஆழ்வார் பாடுகிறார். மூவரில் முதல்வனாய ஒருவனை, பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகள்னு சொல்றோமே, அவர்களுக்கு முதல் யார், காரணம் யார்னா நாராயணன் தான். முதல்வனை உலகம் கொண்ட கோவினை, இந்த உலகத்துக்கெல்லாம் கோ சுவாமி தலைவன்னு சொல்லணும்னா அதுவும் பகவானத்தான். அவர் எங்க சுவாமி இருப்பார்? பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகளுக்கு தலைவர், ஏழு உலகங்களுக்கும் நாதன் என்றால் எங்கேயோ வைகுந்தத்தில் இருப்பாரோன்னு எட்டி அண்ணாந்து பார்க்க வேண்டாம். குடந்தை மேய குருமணி திரளை, அப்படியே ஒரு பெரிய மாணிக்க மலை, கருப்பு கல்லு மலை வந்து படுத்துண்டா எப்படி இருக்கும், அதை போல பகவான் சயனித்திருக்கிறாரே. குடந்தை மேய, பகவான் மிக பெரியவர் என்பதற்காக தொலைவில் இருப்பாரோ நினைக்க வேண்டாம், நமக்காக அருகிலே வந்து திருக்குடந்தையிலே சயனித்திருக்கிறான். இன்ப பாவினை, ஆசையான சங்கீதம் பாசுரமாக பகவான் இருக்கிறார். பச்சை தேனை, தேனுக்கு என்ன சுவை? தேன்னு சொன்னா அதுல ஒரு அழகு உண்டு. தேன் என்பது ஒரே ஒரு மலரிலிருந்து எடுக்கப்பட்ட சுவை கிடையாது. தேனி பல மலர்களுக்கு சென்று கொஞ்சம் கொஞ்சமா தேனை சேகரிக்கிறது. அதனால் அதில் பல மலர்களுடைய ரசம் சுவை கலந்திருக்கும் அல்லவா? அதே போலத்தான் பகவானும் அவர் அனுபவித்தா ஒரே ஒரு ரசம் மட்டும் நமக்கு வராது. என்ன, ஒரு நாள் சாப்பிடும்போது அவருடைய பொறுமையை சாப்பிடுவோம், இன்னொரு நாள் சாப்பிட்றச்சே அவர் கருணை அனுபவிக்கலாம், இன்னொரு நாள் அவருடைய வீரத்தை அனுபவிக்கலாம், இன்னொரு நாள் அவருடைய கொடை வன்மையை அனுபவிக்கலாம். இப்படி எத்தனையோ ரசங்கள் கலந்திருக்கிறார். பச்சை தேனை பைம் பொன்னை, நன்னா ஒளி பொருந்திய பொன்னை போல உயர்ந்ததா இருக்கிறார். அமரர் சென்னி பூவினை, பெரியோர்கள் தேவர்கள் நித்தியசூரிகள் எல்லாம் தங்கள் தலைக்கு பூச்சூட வேண்டும்னா உலகத்து பூவை வச்சுக்க மாட்டாளாம். பகவானுடைய திருவடிகளையே தூக்கி தங்கள் தலையிலே சென்னி பூவாக வைத்துக் கொள்ளுகிறார்கள். அப்படிப்பட்டவர் திருக்குடந்தை எம்பெருமான் என்று இரண்டாவது பாசுரத்திலும் அந்த பெருமானுடைய பெருமைகளை விடாமல் பாடினார். அடுத்து மூணாவது வந்தது திருவெழுகூற்றிருக்கை. இந்த பிரபந்தத்தை பத்தி முன்னமே பார்த்திருக்கிறோம். எப்படி ஒரு தேரை கட்டுவார்களோ, கீழே சின்னதா இருக்கும், அப்புறம் பெருசாகும், அப்புறம் மறுபடியும் சின்னதாக கூம்பி போகும் அல்லவா? அதை போல ஆழ்வார் ஒன்னு ரெண்டு ஒன்னு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு மூணு ரெண்டு ஒன்று இப்படியே ஏத்தி இறக்கி ஏத்தி இறக்கி ரதபந்தம் போலே ஒரு தேரை கட்டும் விதத்துல பாடியிருக்கிறார்னு தெரிவித்திருந்தேன். அந்த பிரபந்தத்தினுடைய முடிவிலே தெரிவிக்கிறார், செல்வம் மல்கு தென் திருக்குடந்தை அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவு அமளியில் அருதுயில் அமர்ந்த பரமா நின் அடியிணை பணிவன் வருமிடர் அகல மாற்றோ வினையே. இதுதான் பாசுரம். இந்த பிரபந்தம் முழுவதுமே திருவழுகூற்றிருக்கை மொத்தமுமே திருக்குடந்தை எம்பெருமானுக்காக பாடப்பட்டது. அதுல சொல்றார், செல்வம் மல்கு தென் திருக்குடந்தை. இந்த குடந்தையில பகவானே பெரும் செல்வம், அவர் வந்த இடத்துல வேற எந்த செல்வம் சேராமல் இருக்கும். அப்படிப்பட்ட திருக்குடந்தையிலே ஆடு அரவு அமளியில் அருதுயில் அமர்ந்த பரம, அரவமளி அதாவது ஆதிசேஷ படுக்கை, அதுக்கு மேல சயனித்திரு கொண்டிருக்கிற பரமன். ஒருத்தரை படுத்துன்னு இருக்கச்சே யாரானு பரமன்னு சொல்லுவாளா? ஒருத்தரை வீரர்னு சொல்லணும்னால் கையில துப்பாக்கி வச்சுட்டு சண்டை போட்டா வீரர்னு சொல்லுவா. கையில வாளை வைத்து வில்லை வைத்து சண்டையிடும் போது பெரிய வீரர்னு சொல்லலாம். ஆனா ஆழ்வாருடைய அழகை பாருங்கோ, படுத்து கொண்டிருக்கிற வீரன், படுத்து கொண்டிருக்கிற பரமன்னு தெரிவிக்கிறார். அப்ப பகவான் சயனித்தாலும் சரி, அமர்ந்தாலும் சரி, சண்டையிட்டாலும் சரி, இவருக்கு நிகரா வேறொருத்தர் உலகத்துல கிடையாது. அப்ப அரா அருதுயில் அமர்ந்த பரமா நின் அடியிணை பணிவன் வரும் இடர் அகலம் ஆற்றோ வினையே. பகவானே, உன் திருவடிகளைத்தான் நான் பணிந்திருக்கிறேன், நீ எனக்காக வரும் இடர் அகல, எனக்கு மேல என்னென்ன துன்பங்கள் இடர்களெல்லாம் வரப்போகின்றனவோ அவை அனைத்தையும் நீதான் போக்க வேண்டும், உன் திருவடிகளையே சரணமாக பற்றுகிறேன். அப்ப முதலில் நீதான் எனக்கு ஞானத்தை கொடுத்து திருத்தினாய்னு பெரிய திருமொழியில சொன்னார். பகவானே, உன்னை போல இனிமையான ஒருவரே கிடையாது, இன்பப்பாவினை பச்சை தேனைன்னு திருக்குறுந்தாண்டகத்துல சொன்னார். இப்போது சரணாகதி செய்கிறார், பகவானே உன் திருவடிகள் தான் எனக்கு புகழ் என்று. அடுத்து ரெண்டு பிரபந்தங்கள், சிறிய திருமடல் பெரிய திருமடல் இரண்டிலுமே இந்த ஊரை பத்தி சொல்றார். காரார் குடந்தை, ஒரே வார்த்தை தான், ஆனா அந்த குடந்தையை அங்கும் விடாமல் தெரிவிக்கிறார். பொன்னி மணிகொழுக்கும் பூங்குடந்தை போர் விடையை, பொன்னி காவிரி தாய் இங்க ஓடுகிறாள் அல்லவா, மணி கொழிக்கும், என்னென்ன ரத்தனம் வைரம் வைடூரியம் என்னெல்லாம் மலைகளில் கிடைக்கிறதோ அது அனைத்தையும் திரட்டி கொண்டு காவிரித்தாய் கொண்டு வந்து இந்த ஆராவமுத பெருமானிடத்துல சமர்ப்பித்துக் கொண்டே இருக்கிறாளாம். அப்பேற்பட்ட ஆராவமுதன் என்று பெரிய திருமடலிலே பாடினார். கடைசி பிரபந்தம் திருநெடுந்தாண்டகம், அதனுடைய கடைசியில பாடுகிறார். கீழே பார்த்தோம், முதல் பிரபந்தத்தினுடைய தொடக்கத்திலேயும் ஆராவமுதன் தான், கடைசி பிரபந்தத்தினுடைய கடைசியிலேயும் ஆராவமுதன் தான். அன்னாயர் குலமகளுக்கு கரையன் தன்னை அலைகடலை கடைந்தடைத்த வம்மான் தன்னை குன்னாத வலி அரக்கர் கோனைமாள கொடும் சிலவாய் சரம் துறந்து குலம் களைந்து வெண்ணானை குன்றெடுத்த தோளினானை விருதிர நீர் விண்ணகரம் மருவினாலும் நின்னானை தன் குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடி நாயே நினைந்துட்டேனே என்று ஆழ்வாருடைய பாசுரம். எத்தனையோ அவதாரங்களை பற்றி சொன்னார். அந்நாயர் குலமகளுக்கு கரையன் தன்னை, நப்பின்னை பிராட்டியை கண்ணன் திருமணம் செய்து கொண்டார். அலைகடலை கடைந்தடைத்த வம்மான் அமிர்த மதனம், பார்க்கடலை கடைந்த அமுதத்தை எடுத்து கொடுத்தார். குன்னாத வலியரக்கர் கோனை மாள, தன்னுடைய அம்பு வில்லை கொண்டு ராவணனை கொன்று முடித்தார். குன்றெடுத்த தோளினானை கோவர்தனத்தை தூக்கினார். இவரெல்லாம் எங்கு இருக்கார்னால் தன் குடந்தை கிடந்த மாலை, குளிர்ந்த திருக்குடந்தை. பகவான் எந்த கஷ்டமும் ராவணனோ கும்பகர்ணனோ யாரையும் பத்தி நினைக்க தேவையில்லாமல் பக்தர்களோடு சேர்ந்திருந்தா குளிர்ந்துதானே இருக்க போகிறார். காவிரியும் ஓடுகிறபடியால் தன் குடந்தை மாலை நெடியானை. பகவான் ரொம்ப நீளமானவர், நம்மிடத்துல ரெண்டு ரொம்ப அதிகமான நாட்களாக ஆசை வைத்தவர், விடாமல் நம்மை பின்தொடர்ந்து விடுபவர். அப்படிப்பட்டவரை அடி நாயேன் நினைந்துட்டேனே. நான் திருமங்கை ஆழ்வாரிடமும் உயர்ந்தவன் எனக்கு எண்ணம் கிடையாது, என்னை விட தாழ்ந்த ஒரு பிராணியே இருக்க முடியாது. நாய் கூட பரவாயில்ல, கொடுத்தவனுக்கு நன்றியோடு இருக்கும். இந்த உடலையும் ஞானத்தையும் சாஸ்திரங்களையும் கொடுத்த பகவானுக்கு நான் நன்றி இல்லாமல் இருந்திருக்கிறேன், அடி நாயேன் நினைந்துட்டேனே. அப்பேற்பட்டவரை நானும் நினைக்கும்படி பகவான் எனக்கு அருள் புரிந்தார் என்று திரு இதே திருக்குடந்தையை கடைசி பிரபந்தத்திலும் தெரிவிக்கிறார். அப்ப எவ்வளவு ஆசை இருக்கணும், ஒவ்வொரு பிரபந்தத்திலும் விடாமல் இவர்தான் புகழ், இவர்தான் இனியவர், இவர்தான் வைகுந்தம் அளிக்க வேண்டும், இவர்தான் எனக்கு ஞானம் கொடுத்தார் என்று விடாமல் திருமங்கை ஆழ்வாரும் அவதரித்தார். சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை பெருமைகள் திருக்குடந்தைக்கு உண்டு. நாமும் முதலிலே சார்ங்கபாணி பெருமாள் ஆறாவது பெருமானை சேவித்தோம், அடுத்து சக்கரபாணி பெருமாளை சேவித்தோம், ராமசுவாமி திருக்கோவிலையும் சேவித்துக் கொண்டோம். இனி இவர்களை வணங்கிக் கொண்டு அடுத்த திவ்யதேசத்தை நோக்கி காவிரியை ஓரமாக நகர்வோம்.